சுண்டல் குழம்பு சாப்பிட்டா சுகர் ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முதல்ல புரோட்டீன் சாப்பிட்டு அதுக்கப்புறம் சோறு சாப்பிட்டோம்னா சுகர் கம்மி ஆகும்னு சொல்றாங்க. அதனால நான் முதல்ல சுண்டல் சாப்பிட போறேன் கொஞ்சம், அதுக்கப்புறம் சுண்டல் ஊற்றி சாப்பிட போறேன். அதுக்கு முன்னாடி இப்ப டெஸ்ட் பார்த்துக்கிருவோம். 146 இருக்கு. சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி ஃபுடு தின்பண்டங்களை ட்ரை பண்ணணும்னு கமெண்ட்ஸ்ல போடுங்க. சாப்பிட்டாச்சு. சுண்டல் சூப்பரா இருந்துச்சு. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ 2 மணி நேரம் ஆச்சு. எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 243 நல்லாவே கண்ட்ரோல் ஆயிருக்கு. நம்ம சோறு சாப்பிட்றதுக்கு முன்னாடி புரோட்டீன் லைக் சிக்கன், மட்டன், இல்லைன்னா இது கறி, இல்லைன்னா முட்டை, இல்லாட்டி சுண்டல், பன்னீர், இந்த மாதிரி ஏதாவது புரோட்டீன் சாப்பிட்டு அப்புறம் சோறு சாப்பிட்டோம்னா நல்லா கண்ட்ரோல் ஆகும்னு நினைக்கிறேன்.